அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நாளைய தினம் மாசி மகாமகம். சிவ வழிபாட்டிற்கும் பெருமாள் வழிபாட்டிற்கும் முருகன் வழிபாட்டிற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் மிக உகந்த நாளான இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் இந்த ஒரு எளிமையான சூட்சம தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் எல்லாம் நிச்சயமாக தீருங்க. நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு கண்டிப்பாக பலன் தரும் அப்படின்னு எந்த பரிகாரம் செய்தாலும் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், சர்வமும் சகலமும் வசியமாக சர்வசகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நாளை காலை முதல் இரவுக்குள்ள எப்போனாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. அந்த சொம்புல முழுக்க தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போடுங்க. அந்த சொம்பு வந்து சில்வர் இல்லாமல் செப்பு பாத்திரமாக இருந்தால் நல்லது. அதாவது செம்பில் செய்யப்பட்ட சொம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய பஞ்ச பாத்திரத்தை கூட, அதாவது பூஜை அறையில் நம்ம சாமிக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு வச்சுருப்போம் இல்லையா, அந்த பஞ்ச பாத்திரத்தை கூட தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அந்த பஞ்ச பாத்திரத்தை எடுத்து அதில் தண்ணீர் ஊற்றி மஞ்சள் தூள் போட்டு அதன் பிறகு அதில் 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சமாக ஜாதிக்காய் தூள், பச்சை கற்பூரம், துளசி இலைகள், அருகம்புல், உங்கள் வீட்டில் தர்பை புல் இருந்தது அப்படின்னா தர்பை புல், சிறிதளவு கல்லுப்பு, இது எல்லாமே போட்டு பூஜை அறையில் வச்சு மனதார குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் முருகப்பெருமானையும் அம்பிகையையும் சிவனையும் பெருமாளையும் நினச்சி வேண்டிக்கோங்க. இந்த தண்ணீர் அங்கேயே இருக்கட்டும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ வச்சாலும் சரி, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த தண்ணீரை எடுத்து உங்கள் வீட்டுடைய ஒவ்வொரு மூலைகள்லையும் தெளித்து விட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் செய்வினை, பெல்லி, சூனியம், ஏவல் இதை மாதிரி தீய சக்திகளின் பாதிப்பு இருந்தால் அது உடனடியாக நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா மிக மிக புனித நீராக கருதப்படுதுங்க. இந்த தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி மாசி மகம் நாளன்று நீங்கள் தெளிச்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக நீங்கும். மறுபடியும் சொல்கிறேன், இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நாளை தினத்தை தவற விடாதீங்க. தவறாமல் வந்து வாராகி மனதார மனமுறி வழிபாடு செய்யுங்க. நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் மனதார மனமுறி வழிபாடு செய்யுங்க. அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.